வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது யாழ் தமிழ் செய்திகளோடு. கற்பிட்டி தளவில் கடற்பரப்பில் கடத்தப்பட்ட 1416 கிலோகிராம் பீடி இலைகளை கைப்பற்றிய கடற்படை. கற்பிட்டி தளவில் கடல் பகுதியில் நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட சுமார் 1416 கிலோகிராம் பீடி இலைகளை இலங்கை கடற்படையினர் கடந்த 21ஆம் திகதி கைப்பற்றியுள்ளனர். கற்பிட்டி தளவில் கடற்பகுதியில் வடமேற்கு கடற்படை கட்டளையில் இலங்கை கடற்படை கப்பல் விஜயம் நடத்திய இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது கடலில் மிதக்கும் 41 பைகள் பரிசோதிக்கப்பட்டன. குறித்த நேரத்தில் கடற்படையினரின் நடவடிக்கைகளால் கரைக்கு கொண்டு வர முடியாமல் கடத்தல்காரர்களால் கடலில் கைவிடப்பட்ட சுமார் 1416 கிலோகிராம் பீடி இலைகளை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பீடி இலைகள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக புத்தளம் கலால் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் எமது யாழ் தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.